இமயம் தொட்டு குமரி வரை இன்றளவும் இளமை மாறாமல் சங்கம் வைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கும் ஆட்சி மொழியாம் தமிழன்னைக்கு எனது சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். மேலும் இக்காணொலியை கண்டு கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். என் பெயர் சஞ்சய். நான் நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள எக்சல் பொறியியல் கல்லூரியில் வேளாண் பொறியியல் துறையில் பயின்று வருகின்றேன். இன்று நான் தேர்ந்தெடுத்த தலைப்பு நானும் தமிழும். காரணம், எனக்கும் தமிழுக்கும் இடையே இருக்கும் தொடர்பையும் உறவையும் வெளிப்படுத்துவதற்கு இதை ஒரு நல்ல சந்தர்ப்பமாக பயன்படுத்திக் கொள்ளவே இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்தேன். நான் படித்தது என்னவோ ஆங்கில வழி கல்வியில்தான். ஆனால் எனக்கும் தமிழுக்கும் ஒரு தொடர்பு இருக்கின்றது. நான் ஒரு மூன்றாம் வகுப்பு படித்துக் கொண்டிருப்பேன். என் அப்பா ஒரு புத்தகத்தை கொடுத்து என்னிடம் வாசிக்கச் சொன்னார். ஓர் அடர்ந்த காடு, அந்த காட்டில் சிங்கம் ஒன்று தலைதெறிக்க ஓடி வருகின்றது. அதனை மரத்தின் மேலிருந்த கே கே என்று படித்தேன். என்னது கேவா, ஒழுங்கா படி என்றார். இல்லைங்கப்பா, கோ என்று தேம்பிக் கொண்டே படித்தேன். பிறகு சரியாக படித்தேன். ஓர் அடர்ந்த காடு, அந்த காட்டில் சிங்கம் ஒன்று தலைதெறிக்க ஓடி வந்தது. அதனை மரத்தின் மேலிருந்த கோணங்கி சோணங்கி என்ற இரு குரங்குகள் பார்த்தன. இதை படித்து முடித்தவுடன் என் அப்பா முகத்தில் ஒரு சந்தோஷம். அந்த நொடியே என் மனதில் இருந்த பயம் கரைந்து போனது. நான் முதல் மதிப்பெண் எடுத்ததற்காக என் அப்பா பெருமையோ சந்தோஷமோ படமாட்டார். ஆனால் இந்த தமிழை பிழையின்றி படிக்கும் பொழுது அவர் முகத்தில் ஒரு மலர்ச்சி, அவர் முக தசை கூறும் பாவனைகள் இருக்கின்றனவே, அவற்றை எந்த பிற வெற்றியாலும் கூற இயலாது. இதற்காகவே தமிழை நான் பிழையின்றி எழுதவும் படிக்கவும் கற்றுக்கொண்டேன். தமிழ் செய்தித்தாள்களை என் அம்மா என்னிடத்தில் கொடுத்து படிக்கச் சொல்வார். அந்த தமிழ் செய்தித்தாளில் இருக்கும் தமிழானது என் அம்மா தைக்கும் துணியைப் போலவே என் மனதில் தைக்கப்பட்டது. நான் தமிழை ஆழமாக கற்றுக்கொண்ட நினைவுகள் இன்னும் என் மனதில் இருக்கின்றன. தமிழை ஆழமாக கற்றுக்கொண்டேன், தமிழால் கவரப்பட்டேன். நான் ஆறாம் வகுப்பு படிக்கும் பொழுது தமிழ் பாட வேளையில் தமிழாசிரியர் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு பத்தியாக படிக்கச் சொன்னார். எனக்கான வேலை வரும் பொழுது எனக்கான பத்தியை படித்து முடித்தவுடன் தமிழ் ஆசிரியர் எழுந்து கைத்தட்டி, நன்றாக படித்தாயப்பா, உன் பெயர் என்ன என்று கேட்டார். எனக்கு ஒரே பெருமை. வானத்துக்கும் பூதி பூமிக்கும் குதிக்க ஆரம்பித்து விட்டேன். தமிழாசிரியர் என்னை பற்றி கே கேட்டுவிட்டார், என் பெயர் அவருக்கு தெரிந்துவிட்டது என்று. அன்றிலிருந்து தமிழ் ஆசிரியர்கள் தேவர்களாகவும் தமிழ் பாட வேலை சொர்க்கமாகவும் மாறியது. நல்லா சிரிச்ச முகமா நம்ம விருந்தினரை வரவேற்று உப்பே இல்லாம கூழுட்டாலும் அமிர்தம்தான் கண்ணுங்களா. இதத்தான் விவேக சிந்தாமணி தம் பாடல்ல சொல்றாரு. ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூழிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும். முப்பழமுடு பால் அன்னம் முகம் கடுத்து இடுவாராயின் கப்பிய பசியோடு கடும் பசி ஆகும் தானே என்று எட்டாம் வகுப்பு ஆசிரியர் படிக்க படிக்க என் மனதில் ஊறியது மனிதம்.
பத்தாம் வகுப்பில் என் ஐந்து பாடத்தை ஒப்பிடும்போது தமிழில்தான் என் மதிப்பெண் அதிகமாக இருக்கும். பனிரெண்டாம் வகுப்பு வந்தது. பொதுத் தேர்வை முடித்து பள்ளியை விட்டு வெளியேறினேன். கல்லூரிக்குள் சென்றேன். அப்பொழுது தமிழுக்கு என் மீது கோபம். காரணம், தமிழல்லாத பட்டப்படிப்பை தேர்வு செய்ததால். இருப்பினும் தமிழை விடாமல் அவ்வப்பொழுது இறுகி அணைத்துக் கொள்வேன். தமிழை தேடி நூலகத்திற்கு சென்று புத்தகங்களை படிக்கத் தொடங்கினேன். தமிழ் எங்கெல்லாம் இழிவுபடுத்தப்படுகின்றதோ அங்கெல்லாம் எனக்கு தமிழ் மீது ஆர்வம் இன்னும் அதிகரிக்கச் செய்தது. தமிழை பற்றி எழும்பும் பேச்சு எழும்பும் இடத்திலெல்லாம் எனது குரல் உயர்ந்திருக்க வேண்டும் என்று எண்ணினேன். எனது கல்லூரியில் நடக்கும் ஒவ்வொரு பேச்சு மற்றும் கட்டுரை போட்டிகளில் தவறாமல் கலந்து கொண்டு பரிசுகளை வெல்லத் தொடங்கினேன். எனக்கும் தமிழுக்கும் இடையே இருக்கும் உறவு என்றும் முடியாது. தமிழ் வாழ்க வெல்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.